அனைவருக்கும் வணக்கம். ராகு கேது தோஷத்திற்கு உண்டான நிவர்த்தி என்ன, அதற்கு உண்டான பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி நாம் இந்த பதிவின் மூலமாக பார்க்கலாம். போன பதிவில் லக்னத்தில் ராகு இருந்தால் என்ன பரிகாரம், லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தில் ராகு இருந்தால் என்ன பரிகாரம், இதெல்லாம் பார்த்தாச்சு. இந்த பதிவில் லக்னத்திற்கு மூன்றாம் இடத்தில் ராகு இருந்தால் அவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன? பொதுவாக வந்துங்க ராகு கேது தோஷம்ங்கிறது எல்லாருக்கும் ஒன்று போல செயல்படுவதில்லை. ஒரு சிலருக்கு ஏற்றத்தை கொடுக்குது, ஒரு சிலருக்கு பின்னடைவை தருகிறது. ஆக இப்போ லக்னத்திற்கு மூன்றாம் இடத்தில் ராகு இருந்தால் பால் அல்லது அரிசி ஏதாவது ஒரு கோவிலுக்கு தானமாக கொடுத்தீங்க அப்படின்னா ரெகுலராக நீங்கள் வார வாரமோ மாதம் மாதமோ செய்து வர இந்த ராகுவினால் ஏற்படுகின்ற தோஷம் விலகும். நன்றி.